வந்து மகிழ்ச்சியாக 3000 பொங்கல் தொகுப்பு வழங்கியது. அதே போல ஒரு குடும்பத்துக்கு குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் வாங்குறது. இது 30வது பணம், இது இப்போ 29வது பணம் வாங்குறாங்க. இது எடப்பாடி சொன்னால் பணம் தர மாட்டாங்க எடப்பாடி சொல்லிட்டு இருந்தாரு. இது வந்து இப்போ இன்னும் சொல்ல போனால் வட என்ன பீகாரில் கொடுத்தாங்க, அப்புறம் திருப்பி வாங்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இது 30 மாசமாக இப்போ கொடுத்து தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதம் வந்து இப்போ வந்து பொங்கல் தொகுப்பாக இங்கே பொங்கல் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட 2,29,00,000 குடும்ப கார்டுகளுக்கு 3000 ரூபாய் பணமும் அதே போல் வேட்டி சேலை வழங்கப்பட்டு மக்கள் மகிழ்ச்சியாக எல்லோரும் பாராட்டுகிறார்கள்.
அதே போல தலைவரோட படமான அந்த பராசக்தி வந்து திரும்ப ரீமேக் பண்ணி சிவகார்த்திகேயன் தான் நடிச்சிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க?
பாருங்க, பராசக்தி பார்த்து தான் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்ச்சி. கலைஞர் எழுதிய வசனம், அந்த வசனத்தை அதான் திராவிட முன்னேற்ற கழகம். இது வந்து மக்கள் உணர்வாக மக்களை பண்படுத்தியது, வளர்த்தது, ஆளாக்கியது, இந்த தினம் பொருளாதாரத்தை முன்னேற்றம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுவதற்கு பராசக்தியே ஒன்று. இப்போ இந்த பராசக்தி எப்படின்னு தெரியல, நம்ம பார்ப்போம்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்காரு. ஆனா எங்க கூட்டணியில கூப்பிடலன்னு சொல்லிட்டு அன்பு ராமதாஸ் அவர் சொல்லியிருக்காரு.
அது முதல்ல தீர்க்கணும்ல. அது வந்து இப்போ இது அவங்க கட்சியை ஆரம்பித்த நிறுவனர், அது பாருங்க, மனசாட்சியை பாருங்க. கட்சியை ஆரம்பித்த நிறுவனத்துக்கே இப்போ துரோகம் செய்தாங்க. இது எப்படி மக்கள் நினைப்பாங்க தெரியல. ஆனால் என்ன இன்னும் சொல்ல, வேற கட்சியில் வேற மக்கள்ல அப்பாரு மகன், அப்பா புள்ள, அப்பாவுக்கே துரோகம் செய்கிறாங்கன்னா புள்ள என்ன பாருங்க. எங்களுடைய புள்ள, எங்களுடைய இந்த தலைவருக்காக இறக்கின்ற வரை, அவர் இறக்கின்ற வரை தலைவராக இருந்து வாழ்ந்து மறைந்தார்.
திமுகவுடைய வாக்குறுதிகள் வந்து 10% மேல கூட நிறைவேற்ற அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அண்ணாமலை அப்பெல்லாம் வந்து பெங்களூர்ல இருந்து எஸ்பி இருந்தா இருக்கிறான், போலீஸ் இருந்தாரு. அவர் இப்பதான் வந்திருக்காரு. மக்களோட பழக்கல, உங்களோட பழகிருக்காரு. அதனால நீங்க டிவி பேட்டி சொல்றீங்க. 80% புள்ளி விவரங்கள் புள்ளி 80%
இல்ல இல்ல, அது இல்ல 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 அது மட்டும் இல்ல. அவர் சொல்றாரு, நீங்க கேள்வி கேட்கறது நியாயமா?
இல்ல, அந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
நேற்றே 404ன்னு சொல்லிட்டாரு எங்க தலைவர். 500 சொல்றாரு, 404 நாங்க நிறைவேற்றிக்கிறோம். பப்ளிக் தெரிஞ்சு எல்லாமே தெரிஞ்சு, டெய்லி பேப்பர் பாக்குறீங்க, என்ன நியூஸ் எல்லாம் தெரிஞ்சு.
பர்சன்டேஜ் போட்டு
அவன் சொல்றது வச்சு நீங்க கேட்கறீங்க கேள்வி, அவனை திருப்பி கேட்கணும்.
80%
விஜய் வந்து சென்சார் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும்.
அது வந்துங்க இன்னும் இப்போ ட்ரெண்டாக கூட இருக்கலாம், என்னன்னு தெரியாம கேட்கலாம். கூப்பிட்டாங்களா? சிபிஐ கேட்டாங்க. சிபிஐ சிபிஐ நடைமுறை அப்படிதான் பண்ணுவாங்க.
அப்ப பாஜக வந்து
அவங்களுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு சிபிஐன்னு போடுறாங்க. சிபிஐ வந்து ஆரம்பத்துக்கு விசாரிப்பாங்க, விசாரிக்கிறாங்க. ஏன்னா இதோட கட்டமைப்பு வச்சுக்கிறது நம்முடைய tamilnadu காவல்துறை. tamilnadu காவல்துறை அதிகமான காவல் ஆள்பலம் இருக்கிறது. சிபிஐ இருந்தாலும் அவர் சிபிஐ வந்து அவங்க வந்து கேட்டாங்க, சிபிஐ வந்து விசாரிப்பாங்க.
அதே போல பாஜக வந்து அவரை வந்து டைட் பண்றாங்களா விஜய் அவர் கூட்டணி வரதுக்கு எதனா?
அது என்னமோ தெரியாது, டைட் பண்றாங்க லூஸ் பண்றாங்களா தெரியல, பார்க்கணும்.
சரி.